எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல் ஆம்னி. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில் தான் வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல் ஆம்னி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஓனர், லாஸ்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் லொக்கேஷன். ஸோ வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சொல்கிறேன். இது வண்டியோட ஃப்ரண்ட் சைடு. ஸோ உங்களுக்கு வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் கேரியர் அதெல்லாமே வந்து வந்துடும். ஸோ வண்டியோட டயர் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ 4 டயருமே ஒரு 50% பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வண்டியோட ஃபியூல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கேஸ் கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்ததாக வண்டியோட இன்டீரியரும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு. ஸோ அடுத்ததாக வண்டியோட இன்டீரியர்னு வந்துட்டிங்கன்னா இது ஃப்ரண்ட்டு. ஸோ வண்டியில் இன்ஜின் சைடு எலக்ட்ரிக்கல் கம்பனெண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ வண்டியில் எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபங்க்ஷனலாக இருக்குது. ஸோ எல்லா இதுவுமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டி இன்ஜின் சைடு செல்ஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக உங்களுக்கு வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ மறுபடியும் ஒரு டைம் வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன். 2010 மாடல் ஆம்னி, 4 ஓனர் கண்டிஷனில் வந்து இருக்குது. Last owner Tiruppur, petrol gas company என்டாஸ்மெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வண்டி இன்ஜின் சைடு எலக்ட்ரிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது, பக்காவாக இருக்குது. டயர் பேன் எல்லாமே ஒரு 50%. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் என்னென்ன செலவு பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு உள்ள பிளாட்ஃபார்ம் ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, சீட் கவர்லாம் நல்லா இருக்குது, பிரேக் பூஸ்ட் ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி இன்ஜின் சைடு வந்து தெளிவாக இருக்குது, எடுத்து நம்ம ஓட்டுற கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. ஸோ வண்டிக்கு எவ்வளோ ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1,35,000 வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கோட் பண்ணியிருக்கு. ஸோ இதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி தரலாம். ஸோ விருப்பம் உள்ளவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் நம்பர் கீழே குரூப்பில் இருக்குது. ஸோ அதுக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோஸ் வந்து கிடைக்கும். ஸோ வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் பருவாச்சி ரெட்டக்கரடு அப்படிங்கிற லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி பார்க்கலாம். ஸோ டிஸ்பிளேலேயும் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குற நண்பா. வணக்கம், வாழ்க தமிழ்.